திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா நவம்பர் மாத பலன் பற்றி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நவம்பர் மாதத்துல என்ன கிரகங்கள் மாறுறாங்க, என்ன யோகத்தில் இருக்கின்றார்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவான் கடகத்துல உச்சமா இருக்கார். பதினொன்றாம் தேதி பார்த்துட்டீங்கன்னா வக்கரகிரி அடைகிறார். ஒரு சில ஜாதகத்துக்கு குரு உச்சமானால் யோகம், ஒரு சில ஜாதகத்துக்கு குரு உச்சமாகி வக்கரம் பெற்றால் யோகம். சனி பகவான் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அடுத்தது சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் இருவரும் சேர்ந்து சுக்கிரன் மூல திரிகோண வீட்டுல இருக்கார். சூரியன் நீசமானாலும் சுக்கிரனோட சேர்ந்து நீச பங்க ராஜயோகத்தை பெறப்போகுது. அதே போல சுக்கிரனும் புதனும் சேர்ந்து லட்சுமி நாராயண யோகத்தை தரப்போறாங்க. சூரியன் பதினாறாம் தேதிக்கு மேல செவ்வாயினுடைய வீடாக இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு வரார். அதே போல பாத்தீங்கன்னா சுக்கிரன் இருபத்தி ஆறாம் தேதி அதே வீட்டுக்கு வரார். இயற்கையாகவே செவ்வாய் அதே வீட்டிலே ஆட்சி பலம் பெற்று பலமா இருக்கார். குருவினுடைய பார்வையில செவ்வாயும் அதே போல பதினாறாம் தேதிக்கு மேல சூரியனும் வரப்போகிறார். இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து மகா யோகம்னு சொல்லுவோம். அதே போல குரு பார்வையில் இருக்கும்போது பெரிய லெவல்ல அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. அதே போல சுக்கிரன் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது லட்சுமி நாராயண யோகத்தை பண பலம் இருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். இது இயற்கையாகவே பாத்தீங்கன்னா லட்சுமி நாராயண யோகம் அப்படிங்கிறது பிற இந்த இந்த மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே இருக்கும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கூட பாத்தீங்கன்னா நல்ல செழிப்பு கொடுக்கக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லலாம். உங்க ஜாதகத்துல அந்த யோகங்கள் இருந்தா மிகப்பெரிய பாக்கியவாதிகள் அப்படிங்கிறதா உண்மை. இந்த மாசம் இது போல நிறைய யோகங்கள் உங்களுடைய ராசிக்கும் தனிப்பட்ட முறையில வேலைகள் செய்யும். அது என்னென்ன அப்படிங்கிறது நம்ம முழுமையாக பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு உண்டான நவம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரிஷப ராசி ராசி அதிபதியும் ஆறாம் அதிபதியுமான சுக்கிரன் பலமா இருக்கார். ஆறாம் வீட்டுல ஆட்சி பலம் பெற்றிருக்கார். எப்பவுமே ஒரு ஆட்சி பெற்ற கிரகமும் உச்சம் பெற்ற கிரகமும் மறைந்தாலும் யோகம் செய்யும். பாதியாவது யோகத்தை கொடுத்துட்டு தான் அது போகும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்போ உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிரன் ஆறாம் வீட்டுல இருக்கார். எப்படி இருக்கார்? லட்சுமி நாராயண யோகத்தோட உட்கார்ந்திருக்கார். அப்ப இதை விட ரிஷபராசிக்கு மிகப்பெரிய யோகம் என்ன இருக்கு? முழுக்க முழுக்க நல்ல யோகத்தை பெறக்கூடிய மாதம் ரிஷபத்துக்கு இந்த மாசம் உண்டு. கொஞ்சம் நோய் சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஆனா இதெல்லாம் அடைக்கிறதுக்கு நல்ல தசாப்திகள் நடந்துட்டு இருக்குது அப்படின்னா இதை அடைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் நிச்சயமாக இவங்க ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஒரு பெயரோ ஒரு புகழோ ஒரு நின்று போன ஒரு விஷயங்கள் அதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளோ, போன கெட்ட பெயர் திரும்ப வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளோ, உங்களுக்குண்டு உண்டான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். மறைஞ்சு போயிடுச்சு, அதாவது ஒரு தப்பு பண்ணிட்டோம், அல்லது வந்து நாங்க சொத்தை இழந்துட்டோம், ஏதோ ஒரு விஷயம் எங்களுக்கு கெட்ட பெயர் வந்துருச்சு, அதனால நாங்க ரொம்ப தலைகுனிவாக இருக்கிறோம், இதனால வெளியே தலை காட்ட முடியல அப்படின்னு நிறைய பேர் சொல்றோம் இல்லைங்களா? அப்பெல்லாம் நம்ம ராசி அதிபதி பலமா இருக்கும்போது அதெல்லாம் உடைச்சிட்டு வெளியே வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை அது கொடுக்கும். அப்ப உங்க ராசி அதிபதி பலமா இருக்காரு இந்த மாசம். நீங்க செய்யற விஷயங்கள் எல்லாமே சக்சஸ் ஆகும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே தெளிவா இருக்கும்.
அதே போல இந்த மாசம் ஆறாம் இடத்துல உங்க ராசி அதிபதி இருக்கிறனால கண்டிப்பா வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்கள் தேடுங்க உண்டு. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ஏதோ ஒரு வழியில வேலை வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. ஏன்னா ஆறாம் இடங்கிறது சுக்கிரன் இல்லையா, அதே அதிபதி அங்க மூல திரிகோண வீட்டுல உட்கார்ந்திருக்காரு இல்லையா. அப்ப மிகப்பெரிய வேலை நீங்க எதிர்பார்த்த வேலை நல்ல சம்பளத்தோட கிடைக்கிறதுக்கு இதெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. கூடவே பாருங்க யார் இருக்காருன்னா சூரியன் இருக்கார். பதினாறாம் தேதி வரைக்கும் அவர் அங்கதான் இருப்பார். நீசபங்க ராஜயோகத்தை பெறப்போகிறார். அப்ப நீசபங்க ராஜயோகத்தை பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவர் யாருன்னா நாலாம் அதிபதி. அப்ப நாலு குடையவர் ஆறாம் வீட்டுல நீசபங்க ராஜயோகம் பெறும்பொழுது கடன் வாங்கி லோன் வாங்கி வீடு கட்டுவீங்க. இந்த மாசம் நீங்க எங்க கடன் கேட்டாலும் கிடைக்கும். உங்க உடம்புல இருக்கக்கூடிய ஆரோக்கியத்துல இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளும் வெளியே போக போகுது. கெட்டது எல்லாமே வெளியே போக போகுது. உங்க உடல் ஆரோக்கியம் தெம்பாக போறீங்க, நல்ல தைரியமாக போறீங்க. நோய் நொடிகள் விலக போகுது. இது வந்து உங்களுக்கும் நடக்கும், உங்க அம்மாவுக்கும் நடக்கும். இப்போ மருத்துவ செலவுகள் கொஞ்சம் குறைய போகுது. அப்ப நீங்க மருந்து சாப்பிட்டு இருக்கீங்களா, அதெல்லாமே கொஞ்சம் குறைய போகுது. இதெல்லாம் நல்லா நல்லா இருக்க போகுது ரிஷபத்துக்கு இந்த மாசம். ஒரு தீர்வு அப்படிங்கிறது உண்டு. அதே போல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு முழுக்க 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 புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய அங்க இருக்கார். புதனும் அங்க இருந்தாருன்னா ரெண்டு அஞ்சு கூட இல்லை, அப்ப பணம் வரப்போகுது. பணம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே உங்களுக்கு கை கூடி வரப்போகுது. அஞ்சு குடையர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆறில் இருக்கிறால கொஞ்சம் குழந்தையோட ஆரோக்கியத்தை கவனமா பார்த்துக்கோங்க. இந்த மாசம் பாத்தீங்கன்னா தேவையில்லாத கொஞ்சம் குழந்தைகளுக்கு செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரப்போகுது. சோ அதை என்ன ஏதுங்கிறது கொஞ்சம் கவனிச்சு பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். மற்றபடி பாத்துட்டீங்கன்னா ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் அதே வீட்டுல ஆட்சி பலம் பெற்று இருக்கார். அதுவும் அடுத்து குரு பார்வையில வேற. அப்ப அவரே பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகிறார். அப்போ ஏழு கூடியவர் குரு பார்வை பெறும் பொழுது மேரேஜ் உண்டு. இந்த மாசம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கை கூட போகுது. திருமணம் சார்ந்த ஏதாவது ஒரு தடை தாமதங்கள் இருக்குது, பொண்ணு அமைய மாட்டேங்குது, மாப்பிள்ளை அமைய மாட்டேங்குது அப்படின்னா இந்த மாசம் அதை அந்த தடையெல்லாம் உடைச்சிட்டு உங்களுக்கு நல்ல வரன் அப்படின்னு எதிர்பார்த்த வரன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள அந்யூன்யங்கள் எல்லாமே பெருக போகுது. அதுல இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே குறைய போகுது. முழுக்க முழுக்க ரிஷபத்துக்கு நல்ல யோகம். நீங்க எதை தொட்டாலும் வெற்றி. மைண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஃப்ரீயாக போறீங்க, தெளிவாக போறீங்க, ரொம்ப தெளிவாக போறீங்க. என்ன பண்ணலாம், என்ன செய்ய வேண்டாம் அப்படின்னு அந்த பொறுமையும், அடுத்தது என்ன செய்யலாம், என்ன பண்றதுக்கு உண்டான அடுத்தடுத்த வாய்ப்புகள் எங்க, யாரை பார்த்தா நல்லது நடக்கும், நல்லது நடக்காது, இவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, இவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படின்னு அந்த இன்ட்யூஷன் எல்லாமே பார்த்த உடனே இயற்கையாகவே ரிஷபத்துக்கு வந்து இன்ட்யூஷன்லாம் ரொம்ப நல்லா ஜாஸ்தியா இருக்கும். இப்ப தெளிவா சொல்ல போகுது உங்களுக்கு. பதினாறாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா இந்த சூரியனும் செவ்வாயோட சேர்ந்து, இப்ப சூரியன் செவ்வாய் சேர்க்கையெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஃபோர்ஸ் கொடுக்கும். பன்னீர்ல ஜெயிச்சல் அப்படின்னு அந்த அதீத தைரியத்தை ஏற்படுத்தி கண்டிப்பா கொடுப்பாரு. அதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது. பன்னிரெண்டாம் அதிபதியே உங்களுக்கு வந்து செவ்வாய் ஆகிறதுனால வெளிநாடு வாய்ப்புகள் தேடிட்டு இருக்கீங்க, அது வெளிநாட்டுல வெளியூர்ல பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறீங்க, மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அதெல்லாம் அமைஞ்சு வரும். சொந்த மாவட்டத்துல ஒரு சிலருக்கு வந்துட்டு சொந்த இடத்துல பொண்ணு பார்க்காதீங்க, மாப்பிள்ளை பார்க்காதீங்கன்னு நம்ம சொல்லுவோம். இப்ப பாத்தீங்க இதெல்லாமே வெளியே வெளியே பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் உங்க ஜாதகத்துல இருக்குன்னா தாராளமா தாராளமாக அமையும். நிம்மதியான தூக்கம் வரப்போகுது இந்த மாசம். ஆனா தூக்கமே இல்லைன்னா கொஞ்சம் நிம்மதியா தூங்குவீங்க, மனசு நிம்மதியாக போகுது.
அதே போல பாத்தீங்கன்னா பயணங்கள் மூலமாக வெற்றிகள் கிடைக்க போகுது. கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் ஹார்ட் எஃபர்ட் இருக்க இருக்க போகுது. ஆனா போட்ட உங்க உழைப்புக்கு நல்ல முதலீடு, அதாவது உங்களுடைய முதலீடுக்கு உண்டான உங்களுடைய உழைப்புக்கு உண்டான ஒரு பெயர், புகழ், வெற்றி இதெல்லாமே கிடைக்க போகுது. நீங்க என்ன எஃபர்ட் போடுறீங்களோ அது பல மடங்காக திருப்பி நன்மையாக வரப்போகுது அப்படிங்கறது அமைப்பு. சனி வேற வக்ர நிவர்த்தியாக போறார். இப்ப ஜாதகத்துல உங்க ஜாதகத்துல சனி வக்ரம் இல்லாதவங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி முதல் நல்ல காலங்கள். ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இருக்குதுன்னா எல்லா விஷயங்களும், அப்பா சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், ஒரு வெளியூர் போக்குவரத்து போயிட்டு வர்றீங்க, அதெல்லாமே இந்த மாசம் இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ளே முடித்துக் கொள்ளுங்கள். குருவும் பாத்துட்டீங்கன்னா வக்ரம் ஆக போறார். அப்போ குரு யார் உங்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு எட்டு பதினொன்றாம் அதிபதி. உங்க ஜாதகத்துல லாபம் சார்ந்தது, பணம் சார்ந்தது, திடீர் வருமானங்கள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பதினொன்றாம் தேதிக்கு முன்னாடி வைத்துக் கொள்வது நல்லது. ஒரு பணம் சார்ந்த விஷயங்கள், யாரோட பணம் கேட்கறீங்க, ஒரு லாபங்கள் அதிக அதிகப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு பதினொன்றாம் தேதிக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. பதினொன்றாம் தேதிக்கு மேலே குரு அங்கதான் இருக்கா, நடக்கும். கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸிங்ல நடக்கும், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் எஃபர்ட் போடுற மாதிரி நடக்கும். எல்லாமே கொஞ்சம் ஸ்பீடா நடக்கணும், ஸ்பீட் ப்ராசஸிங்ல போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு பதினொன்றாம் தேதிக்கு முன்னாடி வைத்துக் கொள்வது என்பது நல்லது. மிகப்பெரிய யோகத்தை அது கொடுத்தே தீரும். அடுத்தது பாருங்க, முழுக்க முழுக்க உங்களுக்கு சூரியன் நீசமானாலும் கூட இந்த பதினாறாம் தேதிக்கு மேல செவ்வாயோடு சேர்ந்து குருவுடைய பார்வை வரும் பொழுது இந்த சூரியனும் குரு சேர்க்கை அப்படின்னு சிவராஜ யோகத்தை கொடுக்கும். கோயில் கட்டுறது, பெயர் புகழோட வாழ்றது, அதே போல ஒரு மதிப்பு மரியாதையோட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, உடம்புல இருந்து வந்த நோய்கள் விலகிறது, உடம்புல ஒரு தேஜஸா மாறுறது, இதான் நடக்க போகுது. அப்ப ரிஷபத்துக்கு இந்த மாசம் எல்லா கிரகங்களுமே சப்போர்ட் பண்ணுது. நோய்கள் மட்டும் கொஞ்சம் வரும், கொஞ்சம் கடன் சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கும். அது மட்டும் உங்க ஜாதகத்தை ஒரு அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கு முன்னாடி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. அல்லது ஏதோ ஒரு வகையில கடன் முடிந்த அளவுக்கு வாங்காமல் இருப்பது நல்லது. பட் கேட்டா கிடைக்கும். ஒரு பெரிய அமௌண்ட் வந்து வெளியே இருக்கு, ஒரு லோன் கொடுத்துரு, லோனுக்கு அப்ளை பண்ணிருக்கோம், கிடைக்காம இருக்குதுன்னா இந்த மாசம் நடக்கிறதுனால அதீத வாய்ப்புகள் உண்டு. ஒரு பார்வையில வேற சூரியன் வரப்போற. ஸோ பில்டிங் கட்டுறது, வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இதெல்லாம் சூப்பரா இருக்கு இந்த மாசம். தைரியமாக இருக்கலாம் ரிஷபராசிக்காரங்க. நினைக்கிறது நடக்க போகுது அப்படிங்கிறதா உண்மை. இதெல்லாம் ஜாதக ரீதியாக, தசாபுத்திகள் ரீதியாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம் நரசிம்ம. சார்.